வணக்கம் viewers, welcome to karuveppilai samayal. இதை எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப மார்க்கெட்டில் பயங்கரமாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அதனால் எனக்கும் ஒருத்தர்ட்ட சொல்லி தான் வாங்கின்னு வந்தேன். இது ஆக்சுவலாக மலை இருக்குல்ல, இந்த மலைக்கு இடுக்கில் வளருமா. இது வந்து பூமியில் வராமல் மலையில் இருக்கிற சக்தியை எடுத்துன்னு வந்தான். இதுக்கு பேர் முடவாட்டுக்கால் அப்படின்னு பேர் இதுக்கு. இதை வந்து சூப் பண்ணி சாப்பிட்டா 4000 வியாதி, அதாவது உடம்புல என்ன மாதிரி வியாதி இருந்தாலும் சரியாயிடுமா. மூட்டு வலிக்கு நல்லா கேட்குதுன்னா சரி, அதனால இதை வாங்கியிருக்கேன். இந்த சூப்பானா நீங்கள் இந்த மாதிரி கிழங்கு வாங்கிட்டு இதை வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ண முடியாது. 2 நாளைக்கு ஒரு வாட்டி சூப் பண்ணி சாப்பிட்டோம்னா மணல் இருந்தால் அதில் புதைச்சி வச்சோங்கன்னா 6 மாதம் வரைக்கும் வச்சுட்டு இதை அப்பப்போ கட் பண்ணி கட் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். இதை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு இப்போ காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இந்த மசூர் மாதிரி இருக்கும். இந்த மசூர் மாதிரி இருக்கிறத முதல்ல இப்படி கத்தி வச்சு எடுத்துடணும். கம்ப்ளீட்டாக இப்படி எடுக்கணும் உங்களுக்கு. ஏன்னா யாருமே புதுசாக பண்ணால் தெரியணும்ல, அதுக்காக இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு இந்த இங்கே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துட்டு இதை வந்து கத்தியில் வச்சு இப்படி இந்த தோலையும் எடுத்துடணும். லைட்டாக இந்த தோலை பீலர் வச்சியும் நீங்கள் இது பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணி வச்சதை நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறதுக்காக பண்ணேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை தான் முடவாட்டுக்கால் துண்டு துண்டு துண்டாக போட்டு வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம், எண்ணெய் இருக்குது, ஒரு பாண்லி வச்சுருக்கேன், எண்ணெய் வச்சுட்டேன். இதில் வந்து பாருங்கள், கிராம்பு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். கிராம்பு ஏலக்காய், ஒரு இது அன்னாச்சி பூ, அப்புறம் வெங்காயம் இஞ்சி இதெல்லாம் போட்டுருவோம். அப்புறம் பூண்டு, ஒரு மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. கொஞ்சம் காஞ்சி இருக்குது, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். எப்போவுமே சூப்புனா தனியாக மிளகு சீரகம் வைக்கணும். நம்ம வந்து மிளகு சீரகம் மாத்திரம் இன்றைக்கி போட்டுப்போம். வதக்கிட்டு இந்த மிளகு சீரக பொடியை ஒரு 2 ஸ்பூன் போட்டு அரைச்சிடணும். இப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை வந்து வதக்கணும். இதில் வந்து தக்காளி மாத்திரம் சேர்க்காதீங்க, இதுக்கு தக்காளி வேண்டாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு இதையும் வதக்கணும். இதையும் வதக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு அப்புறம் ஆறின உடனே அரைக்கணும், சரிங்களா? இது அரைக்கும்போது இங்கே பாருங்கள், 2 ஸ்பூன் மிளகு பொடி எடுத்து வைக்கிறேன். இந்த காரம் இருந்தால் தான் அதுக்கு நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட 4 பேர் அந்த சூப்பை குடிக்கலாம். 2 ஸ்பூன் மிளகு சீரகம் வச்சுக்க அதையும் போட்டு அரைக்கணும், சரிங்களா? எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு வடிகட்டி நம்ம சூப் பண்ணோன்னா சூப்பராக சூப் ரெடி ஆகிடும். இப்போ நான் வந்து ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு ஆறின உடனே அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். நான் அப்புறம் ஆறின உடனே அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா அரைச்சி 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். 4 பேர் 5 பேர் குடிக்கிற மாதிரி. இதை அப்படியே இது பண்ணாமல் வடிகட்டிடணும். ஏன்னா அவ்வளோ அழகாக திப்பி திப்பியாக தான் இருக்கும், அது நைஸாக ஆகாது. அதனால வடிகட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் மிளகு சீரகம்லாம் போட வேண்டாம், ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே போட்டே அரைச்சிடுறோம். அதனால அந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இது பண்ண உடனே நம்ம என்ன பண்ணணும், தேவையான உப்பு போட்டுடணும். இப்போ கொதிச்சுட்டு சூப்பு நல்லா சூடு குடிக்கிற பதத்துக்கு வந்தாச்சு. எல்லாமே இதில் போட்டுட்டோம் நம்ம. உப்பு மாத்திரம் கடைசியாக வடிகட்டிட்டு சேர்த்துட்டோம். இதை நீங்கள் இது எத்தனை நோய் குறைக்கிறதோ இல்லையோ, கால் வலி, கை வலி, மூட்டு வலியெல்லாம் உடனே கேட்கறது ட்ரை பண்ணுங்கள். நான் அதனால தான் வாங்கிட்டு வர சொல்லி, நான் வந்து ஒருத்தர் வாங்கிட்டு வர சொல்லி கொடுத்து ட்ரை பண்ணி குடித்தேன், நல்லா இருந்தது. அதனால தான் உங்களுக்கும் ஷேர் பண்ணலான்ட்டு பண்ணுறேன். இப்போ பாருங்கள், அருமையாக இருக்கு, ஃபென்டாஸ்டிக் டேஸ்ட், எம்மி, ரொம்ப நல்லா இருக்கு. அந்த அளவு மாத்திரம் நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா பூண்டு இஞ்சி, சின்ன வெங்காயம், மிளகு சீரகம் எல்லாம் கரெக்டான அளவுக்கு போட்டிங்கன்னா, சப்போஸ் உங்களுக்கு இது கொஞ்சம் காரமாக தெரிஞ்சது, நீங்கள் போட்ட அளவில் விட எனக்கு கொஞ்சம் காரமாக இருக்குமா அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்ச உடனே ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்நாக்ஸ் ஏதாவது போட்டும், கார்ன்ஃப்ளெக்ஸு, பூந்தி, முறுக்கு ஏதாவது போட்டும் சாப்பிட்லாம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த சூப்பு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உடம்புக்கு நல்லது, எல்லா வியாதியும் போக்குறது. ஏன் அப்போ நம்ம சாப்பிடக்கூடாது? ட்ரை பண்ணி சாப்பிடுவோன்னு நான் சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணுறதோட நிறுத்தாமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுக்கோங்க. பெல் ஐக்கான் இருக்கும், அதை டச் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் போட்டுக்கோங்க. லைக்கே போடுறதில்ல, ஸோ லைக் போட்டுக்கோங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பரான பூண்டு ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. ஆர்டர் கொடுக்கணுன்னா ஏற்கனவே நம்பர் சொல்லிட்டேன், 8300820475. 2 கிலோ தான் போட்டிருக்கேன். First come first serve. ரொம்ப பிரமாதமாக இருக்கும். 7 நாள் வரைக்கும் வெளியில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்துட்டு ரிவ்யூ கொடுக்க மறக்காதீங்க. ஆரோக்கியமாக இருக்கும், ஆரோக்கியமாக சாப்பிட்றோம். நன்றி, வாழ்த்துக்கள்.